திடீர்னு அவருக்கு வந்து சமீப காலமாக ஒரு தலைவலி இருந்ததா சொல்லி, தீராத தலைவலியாக இருந்திருக்கு. அது என்னன்னு செக் பண்ணணும்னு முதல்ல நினச்சிருக்கிறாரு. பட் இன்னைக்கு காலையில் அவர் அப்பல்லோ போன பிறகு அஜித் தரப்பில் பல பேர் விசாரிக்கும் பொழுது சொல்லப்பட்ட தகவல் என்னென்னா, இதயம் தொடர்பான ஒரு மருத்துவ பரிசோதனை தான் முதல்ல பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் உள்ள தாண்டி போய் பரிசோதனை பண்ணும் பொழுது ஒரு மூளையில் வந்து சின்னதாக ஒரு ஒரு நிச்சயமாக இருக்குது. விஜய் சென்னையில் தான் இருக்கார். ஒருவேளை அவர் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அஜித்துக்கு இருக்குன்னா இங்கே லோக்கலில் அவங்களால பெருசாக ஃபைனான்ஸ் வாங்க முடியல. அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வேட்டையனை முதல்ல முடிச்சுட்டு அந்த பிஸ்னஸை பண்ணிட்டோம்னா அதுலேருந்து ஒரு பெரும் தொகை வரும், அதை வச்சு விடாமுயற்சி கண்டினியூ பண்ணிக்கலாங்கிறது தான் அவங்களுடைய கணக்காக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு விடாமுயற்சி கிடையாதுங்கிற Dhanush இயக்குனர் ஆகிட்டார், நாம ஏன் ஆகக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால தான் அவங்க இயக்குனராக வந்ததாக ஒரு கருத்து இருக்குது. ஏன் எவ்வளவு அலட்சியமாக அந்த படப்பிடிப்பை அவங்க ஹேண்டில் பண்ணாங்கங்கிறதுக்கெல்லாம் அங்கே ரஜினி 171 லோகேஷ் கனகராஜ் படத்தில் லாரன்ஸ் தான் வில்லன். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சார் உங்கள் படத்தில் நான் வில்லன் நான் நடிக்கிறேன், நீங்கள் ஏன் படத்தில் ஒரு.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu anthanan சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அஜித் அவர்கள் குறித்து தான் இன்னைக்கு டாக் போயிட்டு இருக்கு. நான் அஜித் அவர்கள்னா விடாமுயற்சி குறித்து இந்த ஒரு வருஷமா டாக் ஆகிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து அஜித் சாருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. காரணம் வந்து அஜித் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்கிற ஒரு செய்தி சார். முதல்ல அஜித்துக்கு என்ன ஆச்சு? ஏன்னா படப்பிடிப்பு ஒருவேளை அவருடைய உடல் நலம் கருதி தான் தள்ளி வைக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் போயிருந்திருக்கு சார்.
ஏற்கனவே படப்பிடிப்பு தள்ளி போனதுக்கு அஜித்தினுடைய உடல்நிலை காரணம் கிடையாது, அது வந்து வேற. இப்போ திடீர்னு அவருக்கு வந்து சமீப காலமாக ஒரு தலைவலி இருந்ததாக சொல்கிறாங்க, ஒரு தீராத தலைவலியாக இருந்திருக்கு. அது என்னன்னு செக் பண்ணணும்னு முதல்ல நினச்சிருக்கிறாரு. பட் இன்னைக்கு காலையில் அவர் அப்பல்லோ போன பிறகு அஜித் தரப்பில் பல பேர் விசாரிக்கும் பொழுது சொல்லப்பட்ட தகவல் என்னென்னா, இது ஒரு நார்மல் செக்கப் தான், ஒவ்வொரு முறையும் அவர் வெளிநாட்டுக்கு போகும்பொழுது ஒரு செக்கப் ஒன்று பண்ணிட்டு தான் போவார். இந்த முறை வந்து அவர் துபாய் கிளம்புறாரு, நாளை கிளம்புறாரு, அதனால் வந்து ஒரு செக்கப் பண்ணுவோமேனு ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாரு, வந்துடுவார் உடனே அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை அவங்க சொன்னாங்க. பட் இருக்கட்டும், நம்ம ஹாஸ்பிட்டல் சைடு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கொஞ்சம் உள்ளே போய் அப்படி தேடி துருவி விசாரிக்கும் பொழுது கொஞ்சம் அதிர்ச்சிகரமான தகவலை தான் சொல்கிறாங்க. இதயம் தொடர்பான ஒரு மருத்துவ பரிசோதனை தான் முதல்ல பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் உள்ள தாண்டி போய் பரிசோதனை பண்ணும் பொழுது ஒரு மூளையில் வந்து சின்னதாக ஒரு ஒரு வீக்கம் மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் தற்போதைய தகவல். இந்த வீக்கத்துக்கு ஏதோ அவங்க மருத்துவ நேம் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் அது அது நல்ல வேளையாக முன்னாடியே போயிட்டார். கொஞ்சம் லேட்டாக போயிருந்தார், அல்லது ஒரு வாரம் கழித்து போகிறாரு, ஒரு 10 நாள் கழித்து போகிறாருன்னா கொஞ்சம் அது வந்து பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமாக தான் மாறி இருக்குங்கிற மாதிரி தான் மருத்துவமனை வட்டாரங்கள் சொல்கிறாங்க. நல்ல வேளையாக இப்போ நீங்கள் வந்ததுனால உடனடியாக அதை வந்து ஒரு ஸ்டண்ட்டு வச்சு சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. இந்த ஸ்டண்ட்டுங்கிறது வந்து தலையை ஆப்ரேஷன் பண்ணி வைப்பாங்களான்னா கிடையாது. அது வந்து ஒரு நரம்பின் மூலமாகவே, அது அந்த இரத்த குழாய் மூலமாகவே அந்த ஸ்டண்ட்டு போகிற மாதிரி ஏதோ பிளான் பண்ணுறாங்க போல. ஸோ இதெல்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப மைல்டான ஒரு சர்ஜரி தான், ரொம்ப பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுங்கிற மாதிரி மருத்துவமனை வட்டாரங்கள் சொல்கிறாங்க. பட்டு அஜித் தரப்பில் முதல்ல சொல்லப்பட்டது இல்லையா, சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுவார், நாளைக்கு வந்துடுவார், இதை வந்துகிட்டே இருக்கார் அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லை. நிச்சயமாக ஒரு 4 நாளாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கணுங்கிறது என்னுடைய யூகத்தின்படி ஒரு 4 நாளாவது ஒரு மருத்துவமனையில் இருப்பாருங்கிறது தான் எனக்கு தோணுது. மற்றபடி ஒன்றும் பெருசாக பயப்படுற மாதிரி எதுவும் இல்லைங்கிறது தான் தற்போதைய.
ஜென்ரல் செக்கப்பா எப்பவும் போல போன இடத்துல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது தெரியும்.
இல்லை, அவர் ஜென்ரல் செக்கப் கூட இதுக்கு முன்னாடி ஒரு முறை வெளிநாட்டுக்கு போகும்போது போனாரான்னா கிடையாது. சொல்கிறாங்க ஜென்ரல் செக்கப்புக்காக போயிருக்காருன்னு. அப்படி எப்போவுமே வெளிநாடு போகும்போது அவர் போனதே கிடையாது. அவர் பாட்டை கிளம்புவார், போவார், வருவார். இது எத்தனை முறை ஏர்போர்ட்டில் பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ அதனால் அது கிடையாது. பட்டு ஒரு நீண்ட நாள் கழித்து தான் அந்த செக்கப்பே அவர் பண்ணியிருக்கிறார். அதுதான், அது தலைவலி, ஒரு தீராத தலைவலியாக இருக்கே அப்படிங்கிறதுக்காக அவர் பண்ணியிருக்கார்.
இப்போ இதன் காரணமாக இப்போ கண்டிப்பாக மருத்துவமனையில் ஒரு வாரமாவது இருக்கணும், பிறகு ரெஸ்ட்டுங்கும் போது விடாமுயற்சி படம்னு ஒரு ஷெட்யூல் பிளான் பண்ணியிருந்தாங்களா சார், அதில் பாதிப்பு வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, எனக்கு தெரிந்து விடாமுயற்சி ஷெட்யூல் வந்து 11th போகிறாங்க, 15th போகிறாங்கங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் அதற்கு சாத்தியக்கூறுகள் பெரும்பாலும் இல்லை. ஏன்னா லைக்காவுக்கு வந்து ஒரு ஃபினான்சியல் பிரச்சனை இருக்குது. இங்கே லோக்கலில் அவங்களால பெருசாக ஃபைனான்ஸ் வாங்க முடியல. அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வேட்டையனை முதல்ல முடிச்சுட்டு அந்த பிஸ்னஸை பண்ணிட்டோம்னா அதுலேருந்து ஒரு பெரும் தொகை வரும், அதை வச்சு விடாமுயற்சி கண்டினியூ பண்ணிக்கலாங்கிறது தான் அவங்களுடைய கணக்காக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு விடாமுயற்சி கிடையாதுங்கிற தகவலை அஜித்திட்டே சொல்லிட்டாங்க அவங்க. அதற்கப்புறம் தான் அவர் வந்து துபாயில் பைக்கை ரெடி பண்ண சொல்லிவிட்டு நாளைக்கு துபாய் கிளம்புறவர் அவர். அங்கே போய் பைக் எடுத்துகிட்டு ஒரு ட்ராவல் போகிற பிளான்லலாம் அவர் இருந்திருக்கிறார். திடீர்னு இப்படி உடல்நிலை சரியில்லாமல் போனோன்னே தான் டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு இமீடியட்டாக போய் நல்ல வேளை இமீடியட்டாக போயிட்டார்.
இப்போ இந்த நேரத்தில் அஜித் அவர்கள் வந்து சீக்கிரமாக குணமாகி வரணும் அப்படிங்கிறது தான் சார் வேண்டுதல்.
நிச்சயமா ம்
ஆனால் அந்த நேரத்தில் அதற்குள்ளாக ரஜினி அவர்கள் கால் செய்து அஜித்திடம் வந்து நலம் விசாரித்தார் அப்படிங்கிற மாதிரியான டாக்குகள்லாம் போக ஆரம்பிச்சிச்சு.
ம்
உங்களுக்கு அபிஷேக் தெரியும், இப்படி ஒரு விஷயம் வரும்பொழுது உண்மையிலே அவர் தரப்புலேருந்து எதுவும் கொடுக்கப்பட்டதால் அஜித் தரப்பிலிருந்து ஒரு விளக்கம் தரப்படுமா ரசிகர்களுக்கு? ஏன்னா இப்போ இதை கேட்கும்பொழுது ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சில ரசிகர்கள் மருத்துவமனையில் சென்று பார்க்கணும் அப்படின்னா கிளம்பிலாம் வந்துருவாங்க. அப்படிங்கும்பொழுது அஜித் தரப்புலேருந்து ஒரு விளக்கம் தருவாங்களா?
நிச்சயமாக கொடுப்பாங்க. ஏன்னா ரசிகர்கள் வந்து பதட்டம் அடையக்கூடாதுன்னு அவர் நினைப்பார் இல்லையா. ஏன்னா அவ்வளோ லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, நாளைக்கு அவங்க பாட்டை திரண்டு வந்து அப்போலோவில் நின்னாங்கன்னா எல்லாருக்குமே கஷ்டம்தான். பட் அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை.
அதனால் வந்து நீங்கள் யாரும் பதட்டப்பட வேண்டான்ட்டு அவர் தரப்புலேருந்து ஒரு அறிக்கை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி ரஜினி பேசினார், அவர் பேசினார், இவர் பேசினாருங்கிற தகவல் எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் சொல்லப்படுறது தான். ஆனால் ரஜினி பேசியதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நீண்ட காலமாகவே நண்பர்களாக இருக்காங்க. இன்னொன்று ரஜினிகிட்ட அந்த பண்பு ஒன்று இருக்குது. டக்குன்னு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா இம்மீடியட்டாக ஃபோன் பண்ணி விசாரிக்கிற பண்புலாம் ரஜினிகிட்ட இருக்குது. ஸோ அதனால் வந்து ஏன்னா இப்போ வெளியில் இவங்க சொன்னது வந்து ஒன்றுமே இல்லைங்க, ஒரு மெடிக்கல் செக்கப் போயிருக்காருன்னு. ஆனால் உள்ளே இருக்கிறவங்க அவங்களுக்கு தெரியும்ல. இப்போ அப்போல்லோவிலேயே ரஜினியுடைய நண்பர்கள் பல பேர் இருப்பாங்க டாக்டர்களாக. அவங்க வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம், சார் இது மாதிரி அஜித் சார் வந்தார், இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்கார் அப்படிங்கும்போது டக்குன்னு ஃபோனை கொடுங்க நான் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கலாம். அல்லது சுரேஷ் சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்காரு என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்கலாம். அல்லது ஷாலினிகிட்ட பேசியிருக்கலாம். நிச்சயமாக இவர் ரஜினி பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது,
இப்போ அப்படியே இதே நேரத்தில் வந்து விஜய் அவர்கள் பேசுவாரா அல்லது நேரடியாக போய் பார்ப்பாராங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா சார்? அதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. விஜய் சென்னையில் தான் இருக்கார். அவர் ஒருவேளை அவர் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அஜித்துக்கு இருக்குன்னா முதல்ல போய் நிற்பார் அவர், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. நிச்சயமாக விஜய் போவதற்கும் வாய்ப்பு இருக்குது ஹாஸ்பிட்டல். ஏன்னா இவர் இப்போ ஒரு 4 நாள் அட்மிட் ஆகுறாரு அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். இப்போ ஒரு போனார் இம்மிடியட்டாக வீட்டுக்கு வந்துட்டாருன்னா யாருக்கும் அது ஒரு பெருசாக தெரியாது. பட் ஒரு சர்ஜரின்னு சொல்கிறாங்க, ஒரு மைல்டான சர்ஜரி தான், அதுக்கு பெருசாக சிரமப்பட தேவையில்ல, சீக்கிரம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் என்ன இருந்தாலும் ஒரு சர்ஜரிங்கும் பொழுது ஒரு 4 நாளாவது நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை இருந்ததுன்னா நிச்சயமாக விஜய் போவார்,
சின்ன அறுவை சிகிச்சைனாலும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா தான் இருக்குது.
இருக்கும், நிச்சயமாக ஏற்படுத்தும் இல்லையா?
அது மேபி இப்போ வருகிற நாட்களில் அவங்க ஏதாவது விளக்கம் கொடுத்தாங்கன்னா தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன் சார்.
ம் ம்
இப்போ சொல்லும் பொழுது சொன்னீங்க, லைக்கா வந்து ரொம்ப பண பிரச்சனை தான் இருக்காங்க. ஆனால் வேட்டையன் படத்துடைய பிஸ்னஸை வச்சு நெக்ஸ்ட் மூவ் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த காரணத்துமே வந்து வேட்டையனுக்கு முன்பு லால் சலாம் அந்த ஒரு ஃபெயிலியர் தான் அப்படின்னு சொல்லப்படுதே சார்.
ஆமாம், உண்மை தானே. அதில் கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபா உங்களுக்கு லாஸ்ன்னு
அதை வந்து ரெக்கவரி பண்ணி தரதுக்கு ரஜினி தரப்புல இருந்து ஏதாவது பேசப்பட்டதா?
ரஜினி ஃபோன் பண்ணி பேசினதாக ஒரு தகவல் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு இப்படி ஒரு தோல்வி வந்துருச்சு, நீங்கள் அதை பற்றி பெருசாக ஃபீல் பண்ணாதீங்க, அது என்ன சரி பண்ணணுமோ அதை நம்ம சரி பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு அவர் சொல்லியிருக்காரு. பட் அது என்னவா பண்ண போகிறாருங்கிறத அவர் தெளிவாக சொல்லலை. பட் சரி பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு சொன்னதாக ஒரு தகவல்.
சரி பண்ணிடலாம் அப்படின்னா அடுத்த படத்தை சம்பளத்தை குறைச்சு பாரா சார் ரஜினி?
திரும்ப கால் ஷீட் கொடுக்குறாரு அந்த கம்பெனிக்குன்னு தெரியாதுல்ல, கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் கொஞ்சம் சம்பளத்தை குறைச்சிக்கிங்க, அல்லது உங்களுக்கு நான் டேட்டு தரேன் அதையே பெருசாக நினச்சி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க, அப்படி கூட இருக்கலாம்ல.
அப்போ புதிய படத்துக்கு ஒன்று கால் ஷீட் தருவார், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது. சார் இப்போ இப்படி யோசிக்கும் போது சார், இன்னொரு படத்தில் வந்து ரஜினி சார் மீண்டும் ஒரு கேமியோ, அதாவது ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட இயக்கத்தில் இன்னொரு படத்தில் ரஜினி சார் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குது? அது மாதிரி டாக் ஏதாவது போகுதா சார் ஃபர்ஸ்ட்?
ஐஸ்வர்யா படத்தில் கிடையாது. ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு இன்னுமே படம் கிடைக்குமா, அல்லது யார் தயாரிப்பாளராக வர முன் வருவாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் சௌந்தர்யா ஒரு படம் பண்ணுறாங்க. அது வந்து தானு தயாரிக்கிறார், லாரன்ஸ் ஹீரோவாக நடிக்கிறாரு. அதில் வந்து ரஜினி ஒரு 20 நாள் டேட் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. ரஜினி கொடுப்பதற்கு ரெடி ஆகிட்டார்.
இப்போ இந்த இது கூட நல்ல ஒரு காம்போ தான். ஏன்னா இப்போ ராகவா லாரன்ஸ் அப்படிங்கிறது ரஜினியுடைய தீவிர பக்தர், அவரை எப்படியாவது இயக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்பொழுது ரஜினி அவர்கள் வந்து ராகவா லாரன்ஸ் படத்துக்குள்ளே வந்து ஒரு சின்ன கேமியோ பண்ணும்பொழுது ராகவா லாரன்ஸ் ப்ரொஃபைலும் மேலே போகும். சௌந்தர்யாவோட படம், அவர் தன்னுடைய மகள் படங்கும் போது அது நல்ல ஒரு பிஸ்னஸாக வாய்ப்பு இருக்குல்ல சார்?
நல்ல பிஸ்னஸ். இன்னொன்று ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகுது. அது என்னென்னா, ரஜினி 171 லோகேஷ் கனகராஜ் படத்தில் லாரன்ஸ் தான் வில்லன். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சார் உங்கள் படத்தில் நான் வில்லன் நான் நடிக்கிறேன், நீங்கள் ஏன் படத்தில் ஒரு கேமியோ பண்ணி கொடுங்க. சௌந்தர்யாவுக்காக பண்ணுறதுங்கிறது வேறு, லாரன்ஸ் நடிக்கிற படத்தில் ரஜினி கேமியோ வரணுங்கிற ஆசை அவருக்கு இருக்கும்ல. அப்போ அவர் கேட்டிருக்கிறாரு, கண்டிப்பாக பண்ணலாங்கிற மாதிரி ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் அது போயிட்டுருக்கு.
இது எப்படி போகுது சார்? ஆனால் அந்த லால் சலாம் தோல்விக்கு காரணமே ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோடைய ஈகோ தான் காரணம் அப்படிங்கிறாங்களே, அது உண்மைதானா?
உண்மைதான். அது dhanush இயக்குனர் ஆகிட்டார், நாம ஏன் ஆகக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால தான் அவங்க இயக்குனராக வந்ததாக ஒரு கருத்து இருக்குது. ஏன் எவ்வளவு அலட்சியமாக அந்த படப்பிடிப்பை அவங்க ஹேண்டில் பண்ணாங்கங்கிறதுக்கெல்லாம் அங்கே படப்பிடிப்பில் இருந்தவங்க சில பேர் சொல்கிற காரணங்களும் இருக்குது. என்னென்னா, ஒரு பெரிய கண்டெய்னரில் ஃபுல்லாக ஜூஸை ஊற்றிக்கிட்டு பின்னாடி ஒரு ஆள் ரெடியாக நின்றுக்கிட்டே இருப்பாங்களாம். இவங்க உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு அந்த ஜூஸை வாங்கி மடியில் வச்சுக்கிட்டு குடிச்சிக்கிட்டே ஷார்ட்கட் சொன்னால் அது என்னவா வரும் படம்? சார்,
இதெல்லாம் ப்ரொடியூசருக்கு தெரிஞ்சதா சார்?
ப்ரொடியூசர் தெரிஞ்சாலும் என்ன பண்ண முடியும்? ரஜினியோட பொண்ணாச்சே,
இல்லை சார், இப்போ இந்த நேரத்தில் தான் சார் எனக்கு ஒரு கேள்வி. இது போன்ற நடக்கும்பொழுது ஒருவேளை ரஜினி சார் ஸ்பாட்டில் இருந்தாருன்னா இதை கண்டிப்பாக விரும்பியிருக்க மாட்டார்.
நிச்சயமாக விரும்பியிருக்க மாட்டார்.
அப்போ அவர் இல்லாத நேரங்களில் இது நடந்திருக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னொன்று அவங்களுக்கு பேசிக்கலாக டைரெக்ஷனே தெரியலங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த யூனிட்டில் ஒர்க் பண்ணுறவங்க பேசிக்கலாகவே அவங்களுக்கு அந்தளவுக்கு கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் அந்த வேல்யூ வந்து குறைவாக தான் இருக்குது.
ஏன்னா ஆல்ரெடி அந்த படத்தில் வந்து ஃபுட்டேஜ் எல்லாம் வேறு டெலிட் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்திகளுமே போயிட்டு இருந்தது சார்.
ஆமாம்,
படத்தில் எடிட்டிங்கில் மிஸ்டேக் பண்ணிட்டோம், 10 நிமிஷம் தான் வர வேண்டிய ஒரு மொய்தீன் பாய், அப்படி இப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. இந்த காரணத்தை எப்படி ஏற்றுக்க முடியாதுல்ல சார்? தோல்வி படம் தோல்வி படம் தான்.
படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் போயிருச்சு, இதனால் போயிருச்சு, இல்லைன்னா நல்லா ஓடி இருக்கும், தனித்தனியாக போய் ஒருத்தர்கிட்டே சொல்லிட்டு இருப்பீங்களா நீங்கள்? அதெல்லாம் கிடையாது. நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ யோசிச்சிருக்கணும், எடுக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளவும் பேசியிருக்கணும். ரிலீஸுக்கு முன்னாடி. நீங்கள் ரிலீஸுக்கு பிறகு பேசுவதுங்கிறது எந்த விதத்திலும் பயன் கிடையாது.
ஓகே சார், இது எப்படி அந்த வேட்டையன் படம் எந்த நிலைமையில இருக்குது? ஏன்னா ரஜினி சார் ஒன்று இங்கே திருப்பூரில் லேண்டு வாங்க வர்றாரு, அப்புறம் ஷூட்டிங்னு ஏர்போர்ட்டுக்கு போகிறாரு, அம்பானி வீட்டு கல்யாணத்தில் போயிடுறாரு, அதுலேயும் சர்ச்சை. எங்கே போனாலும் ரஜினி வந்து இங்கே ரசிகர்களை பார்த்தாலும் சர்ச்சை, அங்கே வந்து அம்பானி வீட்டு கல்யாணத்துலையும் சர்ச்சை. தொடர்ந்து ரஜினி சார் சர்ச்சையிலே சிக்கிக்கிட்டு இருக்காரு. அந்த வேட்டையன் படம் எப்போ வரும், எந்த நிலைமையில இருக்குது சார்?
அது ரஜினியோட ராசி, அதை வந்து நீங்கள் மாற்றவே முடியாது. பல்லாண்டு காலமாக அதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. வேணா அம்பானி கல்யாணத்தில் நடந்ததெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன் நான். அது வந்து அவ்வளோ பெரிய சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய விஷயம் இல்லை, அது அதை விட்டுருங்க. இப்போது வணங்கா அது வேட்டையனை பொறுத்தளவுக்கு படம் விறுவிறுப்பாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இன்னொரு அவரே ரஜினி சாரே சொன்னார், ஒரு 20 நாள் ஷூட்டிங் பாக்கி இருக்குது அவர் போர்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் அதை முடிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் அது இதுதான். ஸோ அதனால் அவங்க நல்லா ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு.
அப்டேட் வர அன்னைக்கு சந்திப்போம் சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
நன்றி.